புலவர்களின் பெயர்களை வந்து மனப்பாடம் பண்ணுறதுல நம்ம கம்பைன் பண்ணி படிக்கிறோம். அதில் இது ரெண்டாவது பார்ட் வீடியோ தான். முதல் பார்ட் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதில் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இது இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, விளக்குங்கிற வேர்டை வச்சு யார் எத்தனை பேர் எழுதியிருக்காங்க, அதை எதை பற்றி பேசி பார்க்க போகிறோம். விளக்கு, அகல் விளக்கு மு வரதராசனார், பாவை விளக்கு அகிலன், குடும்ப விளக்கு பாரதிதாசன், இரட்டை விளக்கு நா பிச்சைமூர்த்தி, கொடி விளக்கு ரா மீனாட்சி, விளக்கு மட்டுமா சிவப்பு கண்ணதாசன், கை விளக்கு ராஜாஜி. இரவுங்கிற வேர்டை வச்சு படிக்க போகிறோம். ஓர் இரவு அண்ணா, எச்சில் இரவு சுரதா, அன்று இரவு புதுமைப்பித்தன், முதலில் இரவு ஆதவன், இரவில் ஜெயகாந்தன், இரவு வரவில்லை வாணிதாசன், கயிற்றிரவு புதுமைப்பித்தன், இன்றிரவு பகலில் கவிக்கோ. வாசல் மலைவாசல் சாண்டிலியன், வார்த்தை வாசல் சுரதா, வாடிவாசல் சி சு செல்லப்பா. விஜயம் மான விஜயம் பரிதிமாற் கலைஞர், மதுரா விஜயம் கங்காதேவி, கமலா விஜயம் விவேசு ஐயர். காரி வேலைக்காரி அண்ணா, பூக்காரி நா பிச்சைமூர்த்தி, நாட்டியக்காரி வள்ளிக்கண்ணு, நாடகக்காரி கல்கி. சூரிய நிழல் சிற்பி, சூரிய பிறைகள் தமிழன்பன். கவிக்கோ அப்துல் ரகுமான், கவிஞர் கோ சிற்பி, கவி பெருங்கோ முடியரசர், பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன், கவிவேந்தர் ஆல்த்தூர் மோகனரங்கன். இதே மாதிரி இன்னொரு வீடியோ இருக்குது, தொடர்ந்து படிக்கலாம் வாங்க. நன்றி.